Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் எண்பத்தெட்டு ரூபா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு ஆறாயிரத்தி ஐநூறா குறையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எண்பத்தெட்டு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல அஞ்சு வருஷத்துல தங்கம் விலை அப்படியே டபுள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த கிராம் ரேட்டை விட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டபுளா இருக்கு. மூணாயிரம் ரூபாய் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கு. அந்த மாதிரி இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு கிராம் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் பதினாலாயிரம் ரூபாய் கூட வரலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைந்தாலும் அடுத்த மாதம் செப்டம்பர் முதல் வாரத்துல தங்கம் விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதனால் தங்கத்தின் மீதான முதலீடு வந்து கன்ஃபார்மா சேஃப்டி தான். நீங்க தங்கத்தின் மீதான முதலீடை வந்து பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே அதிகரிச்சோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, வேஸ்டேஜ் என்ன போடுறாங்க. ஏன்னா gold ரேட்டு வந்து எல்லா கடையிலும் ஒரே மாதிரி தான் ரேட்டு போடுவாங்க. ஆனால் அந்த வேஸ்டேஜ் தான் மாறும். பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு, இருபது, இருபத்தி நாலுன்னு மாறும். அது என்ன பண்ணுவாங்கன்னா அதிகப்படியாக போட்டுட்டு குறைப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், சரி பதினாலு போட்டாங்க பன்னெண்டு குறைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. அந்த ப்ராடக்டோட வேல்யூவே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பர்சன்ட் தான் இருக்கும். இவங்க பன்னெண்டு பதினாலுன்னு போட்டுட்டு குறைக்கிறதுனால நம்ம வந்து குறைச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வாங்குவோம். அதெல்லாம் பொதுமக்களாகிய நீங்க நான் உட்பட ஒரு ஒரு கடைக்கு நாலு கடை போயிட்டு நீங்க தங்கத்தை பார்த்து வாங்குனீங்கன்னா கன்ஃபார்மா வேஸ்டேஜை வந்து குறைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா போன உடனே எந்த ஒரு கடையிலையும் நீங்க நகையை வந்து வாங்கிடாதீங்க. ஒரு கடையை போல ரெண்டு கடை பாருங்க, திருப்பி திருப்பி அதே கடைக்கு கூட போய் பாருங்க. பட் உடனே வாங்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து வேஸ்டேஜை வந்து அதிகமாக போடுறாங்க ஒரு சில கடைகள்ல. சென்னையில நானே பார்த்துருக்கேன் நேரில். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தங்கம் வாங்கும்போது அந்த நைன் ஒன் சிக்ஸ் சிம்பிள் இருக்கா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, எல்லாமே பார்த்துட்டு பக்காவா வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.